ஹாய் ஹலோ, இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. நல்லா ப்ரௌனாக வதக்கிட்ட பிறகு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா என்னென்னா மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் மீன் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு வெந்தயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடணும் வெங்காயம் தக்காளி. அதுக்கப்புறம் தான் நீங்கள் மசாலா ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டோன்னே லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக பெப்பர் போட்டுக்கோங்க. லைட்டாக பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி கரைச்சல் இருக்குது, புளி நான் தனியாக கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோடனே அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மீன் வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி கொதி வந்த மீன் குழம்புல நம்ம வந்து மீன் ஆட் பண்ண போகிறோம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் திக்காக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண மீனெல்லாம் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி கொஞ்ச நேரம் நல்லா கொதி வர வரைக்கும் விடணும். நல்லா மீன் வெந்து கொதி வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த வாசனையில் தெரியும் நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ எல்லா மீன் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொதி வர விட்டுடலாம். இப்போது அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. விட்டு நல்லா நமக்கு மீன் கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி மேலே போட்டு இறக்கிட்டு சாப்பாடில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு ரெடி.